வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Tharshika வந்து லோ பட்ஜெட்டில் வந்து ஃபாரின் ட்ரிப்லாம் வந்து அவங்களே பிளான் பண்ணி போயிட்டு வருவாங்க அப்படின்னு வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்றைக்கி ஒரு ட்ரிப்புக்கு வந்து போயிருக்காங்க ஒரு கண்ட்ரிக்கு. ஸோ அதை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெரி லோ பட்ஜெட்டில் வந்து எப்படி ஃபாரின் ட்ரிப் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தர்ஷிகாட்ட கேட்டால் தெரியுங்க. ஸோ தாய்லாந்து, வியட்நாம்லாம் வந்து வெறும் நாற்பதாயிரம் போயிட்டு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே நானே பிளான் பண்ணி எல்லாமே நோட் பண்ணி நோட்ஸ்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே போயிட்டு வருவேன். ஸோ டிக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா நான் இஎம்ஐயில் போட்டு போயிட்டு வந்துடுவேன் ஸோ அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த தடவை வந்து சைனாவுக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு வந்து அந்த அவங்களோட இன்ஸ்டா ஸ்டோரியில் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிங்கப்பூரில் போயிட்டு சிங்கப்பூர்லேருந்து சைனாக்கு சங்காய் அங்கே ஏர்போர்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ சிங்கப்பூரில் போயிட்டு ஹால்மார்ட் சிட்டி ஹால்மார்ட் எங்கே இருக்குன்னு கேட்டப்போ யாருமே சொல்ல மாட்றாங்கங்க ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஹால்மார்ட் சிட்டி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், சப்வே ஸ்டேஷன் இன் சிங்கப்பூர் அப்படின்னு. ஸோ சிங்கப்பூரில் யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு யாராவது ட்ரிப் போகணுன்னா இருந்தால் தர்ஷிகா மாதிரி நல்லா பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. Thank you, see you.